Welcome to Jessy freez. இங்கே பாருங்கள், இந்த சிபி குட்டியை நான் சும்மா உட்காந்துருக்கேன், என்னிட்ட வம்பிழுக்க வரான். நான் கை இப்படி வச்சிருந்தாலும் பாருங்கள், கையை போட்டு ஆ வலிக்குதுடா தம்பி, நீ ரொம்ப சேட்டை பண்ணுறேன்னு சொல்லிட்டேன் எல்லாத்துட்டையும். சரி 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 சரி, கடிக்கக்கூடாது கடிக்கக்கூடாது கடிக்கக்கூடாது, அடிப்பேன். கையை போட்டு வரண்டு வரண்டுன்னு வரண்டி. ஆ? நீ சொல்லிடவா சொல்லிடவா எல்லாத்துட்டையும் சிபி குட்டி அம்மாவை கடிக்கிறான் அப்படின்னு. இங்கே பாருங்க, கையை இங்கே வைக்கிறேன், அங்கே வச்சுட்டு கடிக்கணுமா. நீ போ நீ போ. இப்படி தான் லாக் பண்ணலாமா? பாருங்கங்க, கராத்தே மாஸ்டர் மாதிரி நம்ம கையை லாக் பண்ணுறோம். சரிம்மா வீடு. சரி சரி, இந்த அப்பாட்ட போ அப்பாட்ட போ. அப்பா அப்பா அது துணி எடுத்து கையில் விளையாடுறதுக்கு டவல் எடுத்துக்கோ, போய் விளையாடு போ. Thanks for வாட்சிங்.